வாங்கினா மான்ஸ்டர் ஃபிஷ் தான் வாங்குவேன், அதுவும் alligator தான் வாங்குவேன்னு நானும் விசால் மாட்டு நம்ம சிவா ஃபார்ம் ப்ரோவோட ரெக்கமெண்டேஷன்ல வந்தது தான் ஜடாயு அக்வேரியம்.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
வந்தது என்னவோ alligator வாங்க தான், ஆனால் அங்கே எங்கள் கண்ணை உறுத்துனது இந்த ஒரு வெள்ளை கலர் எலி. அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா alligator சின்ன சைஸ்லேருந்து நம்மளையே கடிக்கிற மாதிரி பெரிய சைஸ் வர அவைலபிளாக இருக்குது. அங்கே நூறுக்கு மேலே வெரைட்டிஸில் மீன் வச்சிருக்காங்க. ஸோ எல்லா மீன்களையும் சுற்றி பார்க்கும்போதே டைம் போகிறதே தெரியாது. முக்கியமாக இந்த சோப்பு கலர் இறால் மீன் தான் அல்டிமேட். அவங்கள்ட்ட நம்ம வாஸ்துக்கு வைக்கிற வாஸ்து மீன் இருக்கு. இப்போ ட்ரெண்டிங்ல இருக்க பெரிய கேட்ஃபிஷோட குட்டி மீன்களும் இருக்கு. கண்ணாடி தொட்டிக்குள்ள வைக்க விதவிதமா பிளான்ட்ஸ் இருக்கு. ரொம்பவே ஃப்ரெண்ட்லியான பிரீடு மீன்களும் இருக்கு. முக்கியமா அவங்கள்ட்ட ஸ்டார் தோடு வச்ச ஆமை இருக்கு. ஃபைட்டர் மீனுக்கு அவங்கள்ட்ட பஞ்சமே கிடையாது. மீன் மட்டும் கிடையாது, அவங்கள்ட்ட வீட்டில் வளர்க்குற முயலு, கின்னி பக்கு, புறான்னு ஏகப்பட்ட ஐட்டங்கள் வச்சிருக்காங்க. அவங்கள்ட்ட ரொம்ப லோ பட்ஜெட்லேருந்து நிறைய மாடல் மீன் இருக்கு. அடிக்கடி அவங்க கடையில் ஆஃபர் போடுறதுனால கடை எப்பவும் கூட்டமாக தான் இருக்கும். அவங்கள்ட்ட இருக்கிற வாங்குற எல்லா மீனுமே குவாலிட்டியாக தான் இருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கண்ணாடி தொட்டி, வேற பெட்டனிமல் வளர்க்குற கூடுமே அவங்கள்ட்ட அவைலபிள். கூடவே கண்ணாடி தொட்டியில் வைக்கிற எல்லா திங்ஸுமே இருக்கு. அவங்கள்ட்ட நீங்கள் என்ன சைஸில் மீன் வாங்கினாலும் கரெக்டாக பேக் பண்ணி ஆக்சிஜன் ஃபுல் பண்ணியே தருவாங்க. நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் எங்கேயுமே இல்லாத ஃபிஷ் வெரைட்டி கூட அவங்கள்ட்ட இருக்குது. ஃபிஷ் மட்டும் கிடையாது, லவ் பேர்ட்ஸ், வேற இன்னும் நிறைய பேர்ட்ஸும் இருக்குது. நம்ம கீழ்குளம் ஜங்ஷனில் மாடியில் தான் அவங்க கடை லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம பூக்கடை அண்ணனுக்கு கடைக்கு மேலே லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நீங்களும் விசிட் பண்ணி பாருங்க. மான்ஸ்டர் ஃபிஷ் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஃப்ரெண்டுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க.